ஒரு பிள்ளை எங்கள் சர்ச்சுக்கு வந்தா, ரொம்ப ஒரு சபை விசுவாசிகளுடைய அக்கா பொண்ணு, ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கா, ரொம்ப கஷ்டமாக இருக்கா, கொஞ்சம் கவுன்சிலிங் கொடுங்கன்னா. எனக்கு டைமே இல்லை. ஒரு நேரம் ஒரு பத்து நிமிஷம் டைம் இருந்துச்சு, ஓடியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிகிட்டு இருந்தேன். முதல்ல அவளை பற்றி கேட்போம், என்னடா செய்கிற அப்படி இப்படின்னு கேட்டேன். காலேஜ் படிக்கிறா, டுவெல்த் எங்கே படித்தேன், லெவன்த் எங்கே படித்தேன் அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது, லெவன்த்து நான் கொரோனா பாஸ் அப்படின்னா. என்னது கொரோனா பாஸா? இது என்ன புது பாஸாக இருக்குது? என்னது கொரோனா பாஸா அப்படின்னா என்னடா? No exam, direct pass. Exam இல்லாமலேயே pass. இப்போ டுவெல்த்து கொஞ்சம் டஃப்பு. ஏன்? ஏன்னா நோ எக்ஸாம் டைரக்ட் பாஸ், இங்கே எக்ஸாம் டஃப்பு. ஸோ சில சட்டம் வந்த உடனே கொஞ்சம் டஃப் ஆயிடுது. ஆமாம், நமக்கு கொரோனா பாஸ் ரொம்ப பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு தெரியுமா? நம்ம பிள்ளைகள்லாம் ஹாப்பியாக இருந்து இப்படியே லைஃப் போனால் நல்லா இருக்கும் போல இருக்கு அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு பாதி ஊழியங்களுக்கு கொரோனா பாஸ் ரொம்ப பிடிக்குது. ஆமாம், ஈஸியாக, no law, no free jolly, only blessing, everything done on the cross, டண்டனக்கான். ஏன்னா everything done on the cross, டண்டனக்கான். எல்லாம் சிலுவையில் எல்லாம் செய்து முடித்துட்டார். So no you are free அப்படின்ற பிரசங்கம் தான் இன்னைக்கு எல்லாருக்கும் பிடிக்குது. கொஞ்சம் பாஸ்டர்ஸ்லாம் பாடுகடெல்லாம் பட்டுட்டு கழுத இதையும் விட்டுட்டு இதான் நல்லா இருக்குன்ற மாதிரி போய் சேர்ந்துட்டாங்க. போய் சேர்றவங்க சேரட்டும், நம்ம போவோம் இன்னொரு பக்கம். அல்லையா சொல்லுங்க பாஸ்டர். ஆமே. ஆமாம், கொரோனா பாஸ். ஆமாம், ஒரு பையன், நான் இந்த கொரோனா டைமில் டிவி நியூஸ் பார்த்துட்டு இருக்கும்போது ஒன்பதாவது படிக்கிற ஒரு பையன், நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு பையன் பைக்கில் வந்தான். Without mask, without licence, but bike, scooty. பின்னாடி ஒரு குட்டி பையன், அவனும் உட்காந்துக்கிட்டான். ஸ்கூல் பேகு. எங்கடா போயிட்டு வரீங்கன்னு ஒரு இன்ஸ்பெக்டர் லேடி கேட்குது. கையில் வந்து பிளாஸ்டிக் லத்தி. அது எங்கடா போயிட்டு வந்தேன் அப்படின்னு கேட்ட உடனே கையை அப்படி கட்டினா ரெண்டு கையை, madam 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 அப்படின்னா. டாய் எங்கடா போயிட்டு வந்த? டியூஷன் போயிட்டு வந்தோம். Madam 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 madam. டாய் எங்கடா போயிட்டு வந்த? பொய் சொல்லாத, உங்கள் அப்பா ஃபோன் நம்பரை தா அப்படி இப்படின்னு அந்த அம்மா ஸ்ட்ரிக்டாக பேசுது. இவன் madam sorry madam sorry madam sorry madam இப்படி சொல்ல சொல்ல இன்ஸ்பெக்டர் லேடி சிரிச்சிருச்சு. அதுக்கு கோவம் வரல, சிரிச்சிருச்சு. உடனே லத்தி எடுத்து டப்புன்னு ஒரு டயரில் ஒரு அடியை போட்டு, இனிமேல் வெளியே வருவியா? வரமாட்டேன். மாஸ்க் போடுவியா? போடுவேன். பொய் சொல்லுவியா? சொல்ல மாட்டேன். எல்லாத்தையும் சொல்கிறான். சொல்லிட்டு அந்த மேடம் அனுப்பி விட்டுருச்சு. இப்போ நம்ம புள்ளிங்கோ வருது. புள்ளிங்கோ புள்ளிங்கோ வியாசர்பாடி புள்ளிங்கோ, அந்த புள்ளிங்கோ வருது மூணு. அது ஒரு வண்டியில் மூணு பேர் புள்ளிங்கோ. புள்ளிங்கோ ஒரு சைஸாக புள்ளிங்கோ வந்துச்சா? புள்ளிங்கோ வந்த உடனே நோ கொஸ்டின், லத்தி தான். அடிய பார்த்தீங்கன்னா கொள்ளு கொள்ளுன்னு அதே இன்ஸ்பெக்டர் தான் வெளுத்து தள்ளிருச்சு.
நிறுத்திட்டு ஹெட்லைட்டில் ஒரு ஓடை, டேஞ்சர் லைட்டில் ஒரு அடி, இல்லை எல்லாத்தையும் அடிச்சு மூணு பேரையும் திருப்பி வச்சு வெளுத்துருச்சு. ஆமாம், அப்போது நான் யோசித்தேன், சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு சட்டம் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்குது, கொஞ்சம் வயசானவொன்னு சட்டம் கெடுபடியாக தான் இருக்கு இல்லை பாஸ்டர்? ஆமே ஆமேன்னு சொல்லுங்க. சின்ன வயசுல சட்டம் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்குது, ரசிக்கப்பட்ட புதுசுல சட்டம் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக போயிருது, ஊழியத்துக்கு வந்த போதுல ஃப்ளெக்சிபிளாக இருக்குது சட்டம். தப்பு கிப்பு பண்ணிட்டு ஆராதனைக்க மைக்க பிடிச்ச போது மகிமை இருந்த மாதிரி இருந்துச்சு, ஆனால் ஒன்றும் தெரியல. இப்போ வயசு கூடிருச்சு, மைக்க பிடிச்சி மைக்க பிடிச்சி ஆராதிக்கும் போது அல்லேலூயா தோத்திரம், அல்லேலூயா தோத்திரம், அல்லேலூயா தோத்திரம். ஏன் உனக்கு இன்னும் வரல? ஏன்னா சட்டம் கொஞ்சம் கெடுபடியா இருக்கு, பரலோகம் முகத்தை காட்டுது, ரெண்டு மூணு அடி விழுறதுக்கு சான்ஸ் இருக்கு. விளங்குனா கை தட்டுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹல்லேலூயா. முடிச்சிட்டா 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 முடிச்சிட்டாயா? சுகரா? பாதி பேர் சுகரும் பீல கழுத. அப்படி போனா போய் சேருவோம் பாஸ்டர், இதுல என்ன கழுத இருக்கு? தோத்துறோம். ஆமாம், ஒரே ஒரு வசனம் மாத்திரம் சொல்லி முடிச்சிடறேன். என்ன பாஸ்டர், அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். லேவியராகமத்தின் புஸ்தகத்தை எடுத்துக்கோங்க. இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூணுல இருந்து எட்டு வசனம், என்ன த்ரீ டு எயிட். இந்த வேத பகுதியை நீங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. நான் டக்குன்னு உங்களுக்கு வருஷப்படுத்தி நான் உங்களுக்கு சொல்லி முடிச்சிடுறேன். இருபத்தி ஏழு, அதான் இருபத்தி ஏழு இருபத்தெட்டுன்னு சொல்லிட்டனோ, மன்னித்து கொள்ளவும். இருபத்தி ஏழு மூணுல இருந்து எட்டு, ஓகேவா? அதை குறிச்சு வச்சு. இல்லை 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 ஒன்றும் இல்லை பாஷா, பாஷா வேண்டாம், எனக்கு ஏற்கனவே டைம் இல்லை, நானே சொல்லிடுறேன். இங்கே பாருங்க, ஒரு மாதத்திலிருந்து ஐந்து வயது வரைக்கும், ஒரு மாதத்திலிருந்து ஐந்து வயது வரைக்கும் ஆண் பிள்ளைக்கு ஐந்து சேக்கல், பெண் பிள்ளைக்கு மூணு சேக்கல். ஐந்து வயதிலிருந்து இருபது வயது வரைக்கும் ஆண் பிள்ளைக்கு முப்பது சேக்கல், பெண் பிள்ளைக்கு இருபது சேக்கல். ஐம்பது இருபதிலிருந்து அறுபது வயது வரைக்கும் ஆண் பிள்ளைக்கு ஐம்பது சேக்கல், பெண் பிள்ளைக்கு முப்பது சேக்கல். அறுபது பிளஸுக்கு ஆண் பிள்ளைக்கு பதினஞ்சு சேக்கல், பெண் பிள்ளைக்கு பத்து சேக்கல். இதுதான் அதுல போட்டிருக்கு. அப்போ I am not talking about physical age, I am talking about spiritual age. நான் உலக பிரகாரமான நம்முடைய வயதை பற்றி பேசல, ஆவிக்குரிய வயதை பற்றி சொல்லியிருக்கிறது. ஒரு மாதத்திலிருந்து அஞ்சு வயசு வரைக்கும் சேக்கல் ஆண் பிள்ளைக்கு எவ்வளவா? அஞ்சு, பெண் பிள்ளைக்கு மூணு. ஆமா, அஞ்சு வயசுல இருந்து இருபது வயசு வரைக்கும் ஆண் பிள்ளைக்கு முப்பது, பெண் பிள்ளைக்கு இருபது. இருபதுல இருந்து அறுபது வரைக்கும் ஆண் பிள்ளைக்கு கூடிருச்சு ஐம்பது, பெண் பிள்ளைக்கு முப்பது. அறுபது பிளஸ் சிக்ஸ்டி பிளஸ். இப்போ எங்க ஐயா நம்ம ஜெபம் நடத்தும் போது அவர் உட்காந்தாருன்னு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. Sixty plus.
ஆவிக்குரிய வயசு கூட கூட நான் உட்கார்ந்து ஜெபிச்சா ஒன்றும் மேட்ரு கிடையாது. ஆவிக்குரிய வயதுல நான் வந்தபோது கரையம் செலுத்த வேண்டிய மதிப்பு கூடிக்கிட்டே இருக்கணும். ஊழியத்துக்கு வந்தேன், ஒரு அதிகாரம் வாசித்தேன். ஊழியத்துக்கு வந்தேன், பத்து நிமிஷம் ஜெபம் பண்ணேன். ஊழியத்துக்கு வந்தேன், ஆண்டவரோட கொஞ்ச நேரம் இருந்தேன். பரவாயில்ல பரவாயில்ல ராஜா, போ போ. இப்போ ஆவிக்குரிய வயசு இருபதுலேருந்து அறுபது ஆயிட்டு, ஸ்பிரிச்சுவல் ஏஜ் கூடிருச்சு. ஸ்பிரிச்சுவல் ஏஜ் கூடினதுக்கு அப்புறமும் இன்னும் அதே ஒரு அதிகாரம், பத்து நிமிஷம் ஜெபம், சும்மா கடமைக்கு Message திருப்பிட்டு ஓடிட்டு இருந்தால் கொஞ்சம் பரலோகம் முகத்தை காட்டுமா காட்டாதா பாஸ்டர்? கண்டமணிக்கு காட்டிடும். நினைத்து கொள்ளுங்கள், அத்தி அடியை புள்ளிங்கோ. ம் உபாகமம் ஒன்று முப்பத்தி ஒம்போதுல வாசித்து பாருங்க. நீங்கள் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் அதிலெல்லாம் வாசித்து பாருங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பின்னாடி சில வசனங்கள்லாம் இருக்குது, நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நீங்கள் அதில் வயசுக்கு தகுந்தா போல இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட ஒரு யுத்த புருஷரும், எகிப்துக்குள்ளிருந்து புறப்பட்ட ஒரு யுத்த புருஷனும் கானானுக்குள்ள போல. இருபது வயசுக்கு உட்பட்டவர்கள் எல்லாரும் போயிட்டான். வயசு கூட கூட உனக்கு பரலோக முகத்தை காட்டும். கொஞ்சம் கடினமாக தான் காட்டும் பாஸ்டர். ஆனா கனம் வேணும்னு நினைக்கிறோம் பாஸ்டர். சேர போடணும், என் பேரை சொல்லணும், நோட்டீஸ்ல முன்னாடி போடணும், அதெல்லாம் நினைக்கிறோம் பாஸ்டர். ஆனா செலுத்துற கிரையம், what about your மேடையில் நின்று போராடுறோம், பாட்டுக்கு போராடுறோம், பிரசங்கத்துக்கு போராடுறோம், வசனத்தை தேடி தேடி போராடுறோம் பிரசங்கத்துக்கு. ஏன் உள்ள இல்லை, உள்ள இல்ல, வயசுக்கு ஏற்றபடி உள்ள இல்ல. இருந்தா அது மடை திறந்த வெள்ளத்தை போல புறப்பட்டு வந்துகிட்டே இருக்கும். அது ஜீவ ஊற்ற போல பொங்கிக்கிட்டே இருக்கும். நீங்க தேவ சமூகத்தில் இருக்கிற நேரங்கள் அதிகமாக அதிகமாக உங்க ஆவிக்குரிய வயசுக்கு ஏற்றபடி நீங்க தேவனோடு இருக்கிறது, தேவனோடு செலவு பண்றது, தேவனோடு பிரசங்கத்துல உட்கார்றது, பிரசங்கத்தை ப்ரிப்பேர் பண்றது, வசனத்தை வாசிக்கிறது. கோ மதிப்பு கூடும்ல பாஸ்டர், கனம் கூடும்ல பாஸ்டர். இயேசுவை பலி செலுத்துறதுக்கு அவருக்கு எட்டாம் நாளில் விருத்த சேதனம் பண்ணும்படி அவருக்கு கொண்டு வர்றாங்க. அவருக்கு பலி செலுத்துறாங்க. என்ன செலுத்துனாங்க? ரெண்டு காட்டு புறா, ஒரு புறா குஞ்சு. அவருக்கு அவர் வயசுக்கு அதான் செலுத்தினாங்க. ஆனா யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல சொல்லுகிறார், என்னத்தை செலுத்துவேன், என்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பேன். வயசு கூடிருச்சியா, இன்னுமா புறா குஞ்சை செலுத்திட்டு இருக்க முடியும்? என்னை தருகிறே தருகிறேன் உம் கரத்தில், என்னை படைக்கிறேன் படைக்கிறேன் உம் பாதத்தில், உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவா. ஆபிரகாம சீமான் சொல்றோம். இந்த ஆசீர்வாத உபதேச பயல்கள் இருக்கானுங்க பாருங்க. ஆபிரகாமின் ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவின் மூலியமாய் அது நமக்கு உண்டாயிருக்கிறது. இந்த வசனத்தை தவிர வேற ஏதாவது பேசுவானுங்களா? ஆபிரகாமின் ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவின் மூலமா உண்டாயிருக்குன்னா என்ன உண்டாயிருக்கு? ரட்சிப்பு மட்டும்தான், ரட்சிப்பு மட்டும்தான். ஆபிரகாமை பத்தி பேசுனா எதை பேசணும் தெரியுமா? தேசத்தையும் இனத்தையும் தகப்பன் வீட்டையும் விட்டதை பத்தி பேசணும். பன்னெண்டாம் அதிகாரத்துல, பதிமூணாம் அதிகாரத்துல லோத்துவ விட்டதை பத்தி பேசணும். பதினான்காம் அதிகாரத்துல சோதோம் கொமோராவின் அக்கிரமத்தின் பொருளை விட்டதை பேசணும். பதினாறாம் அதிகாரத்துல ஆண்டவர் அவனோடு பேசாம இருந்ததுனால பதிமூணு ஆண்டு காலம் அவனோடு பேசலையே, அதை பேசணும். பதினெட்டாம் அதிகாரத்துல சோதோம் கொமோரா அக்கிரமத்தை கர்த்தர் கண்டு அழிக்க போகும்போது திறப்புல மறுபடியும் மறுபடியும் நின்னா பாருங்க, அதை பேசணும். பத்தொன்பதாம் அதிகாரத்துல சோதோம் கொமோராவின்காக திறப்புல நின்ற போது லோத்து மனைவிக்காக தேவ சமூகத்துல காத்திருந்தான், அதை பத்தி பேசணும். இருபதாம் அதிகாரத்துல ஆகாரையும் அவன் மனைவி பிள்ளைகளை விட்டான் பாருங்க, ஆகாரை இஸ்மவேலையும், அதை பேசணும். இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் தாம் பிள்ளைய பலிபீடத்துல வச்சான் பாருங்க, அதை பேசணும். இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல பலிபீடத்துல வச்சு கர்த்தர் தான் போதும்னு சொன்னான் பாருங்க, அதை பேசணும். இருபத்தி மூணாம் அதிகாரத்துல கேத்துராலையும் அவன் மனைவியும் விட்டான் பாருங்க, அதை பேசணும். அதுக்கப்புறம் அவன் பேரையே விட்டான் பாருங்க, அதை பேசணும். விட்டத பேசு, அப்பந்தான் அவன் வயசு கூடி இருக்கிறது. ஆபிரகாம் ஏன் சீமான் விட்டான், இழந்தான், அதான் சீமான். வயசு கூட கூட ஒன்னொன்னையா விடணும். அல்லேலூயா, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.